யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள விடுவிக்கப்படாத நிலங்களை விடுவிக்க வலியுறுத்தி இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் போராட்டம் ஒன்று நடைபெற்றது. கொழும்பு கோத்தா வீதியில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இன்று காலை அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்றது. எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள் என்பதை பிரதானமாக வலியுறுத்தும் இப்போராட்டத்தில் யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியிலுள்ள பாரம்பரிய நிலங்களை இலங்கை அரசு படைகளிடம் இருந்து விடுவிக்க வலியுறுத்தப்பட்டது. இதன்போது மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மாற்று இனத்தவரின் மண்ணில் ஏன் ஆசை, எமது மக்கள் வாழ்வாதாரம் இழந்து வாட அரச படைகள் லாபம் ஈட்டுவது முறையா, பூர்வீக காணிகளை இழந்த மக்களாக எமது அகதி வாழ்க்கை போதும் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி மக்கள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களோட காணி பூமியை வேண்டி விட்டுட்டு நாங்களும் இங்கே இருக்கிறோம். அவங்களெல்லாம் தேங்காய் வாங்க அப்படின்னு விட்டு கொண்டு இருக்கிறாங்க. எங்களோட காணியை விட்டாலும் நாங்கள் ஜீவிக்கலாம்.
நாங்கள் 35 வருஷமாக இடம்பெயர்ந்து சரியான துன்பத்தில் இருக்கிறோம். அதில் 2400 ஏக்கர் காணி வலிகாமத்தில் விடுபட வேண்டிய காணி இருக்குது. அவைகளை விட்டு தரணும்.
இன்றைக்கு போர் முடிஞ்சு 16-17 வருஷமாகுது. ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை வந்து தொடர்ந்தும் தக்க வச்சு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள், சாதாரண தமிழ் மக்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகளுக்கு திரும்ப முடியாத ஒரு நிலைக்கு தொடர்ந்தும் இந்த அரசும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் வச்சிருப்பது உண்மையிலே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு பாரிய குற்றம்.
வாழ்வுரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். சிங்கள மக்களுக்கு எப்படியான வாழ்வுரிமை இலங்கையில் இருக்கின்றதோ அதே போன்று தமிழ் மக்களுக்கான வாழ்வுரிமை உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் சுமூகமாக வாழ்வதற்கு அவனுக்கான நில உரிமை என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கிலே நடந்த யுத்தத்தை சாட்டாக வைத்துக் கொண்டு யுத்தம் முடிந்த பிற்பாடும் 15 வருடங்கள் தாண்டியும் கூட இன்றும் தனியார் காணிகளின் உரிமையாளர்கள் இருக்கும் பட்சத்திலேயே அவர்களுக்குரிய காணிகளை இன்று வரை வழங்காமல் அதி உயர் வலயங்களாக சட்டவிரோதமாக அதனை கையகப்படுத்தி வைத்துக் கொண்டு அந்த மக்களினுடைய வாழ்வுரிமையை முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு வேலையை சிங்கள பௌத்த பேரினவாதம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் பங்கேற்றனர்.
எங்களுடைய காணி இன்று வரைக்கும் ஏறக்குறைய 2800 ஏக்கருக்கிட்ட காணிகள் இன்று வரைக்கும் அரச படைக்கு இன்றைக்கு யுத்தம் அரச படையின் கைவசம் இருக்கின்றது. இன்றைக்கு யுத்தம் நிறைவு செய்து 16 வருடங்கள் கடந்தும் இந்த காணியை அரச படைகள் ஏன் எங்களிடம் கையளிக்கவில்லை? கடந்து வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய காணிகளை கையளிக்க தவறிவிட்டது. ஒரே செய்தியை சொல்லுகிறோம், எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள ஒப்படையுங்கள். நீங்கள் எங்களுடைய காணியில் விவசாயம் செய்ய நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எங்கள் காணி எங்களிடம் மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே நாங்கள் இந்த இடத்திலே வந்து ஒரே செய்தியாகவும் ஒரே விடயமாகவும் ஏகோபித்த மனதோடு நிற்கிறோம்.
போராட்டம் நடைபெற்ற பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.